எம்ஜிஆர் அவர்களை நான் மானசீகமாக ஏற்றுக்கொண்டது மர்மயோகி படத்தில் இருந்தே. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்து பேசுவோம். அவர் எழுதி உழைப்பவரே உயர்ந்தவர் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. சில புத்திமதியெல்லாம் சொல்லுவார். வறுமை கோட்டு கீழ் ஒருவரும் இருக்கக்கூடாது, இது எம்ஜிஆர் தத்துவம். யாரும் எதற்காகவும் பயப்படக்கூடாது, யாரும் இல்லை என்று சொல்லி சொல்லக்கூடாது. உழைக்கணும், பிழைக்கணும், உயரணும், மற்றவங்களுக்கு உதவணும், இதுதான் அவருடைய இது. அரசியலில் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும், அவர் நடிப்பு பிடிக்கும். அதிமுகவில் சேர்ந்து அப்புறம் அண்ணா திமுக வரும்பொழுது அம்மாவுக்கும் தலைவருக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு. அதனால நாங்கள் அப்போ அந்த அம்மா பக்கம் இல்லை. அந்த அம்மாவை கூப்பிட்டு ஜனங்க ஒன்று ஏற்றுக்கிறாங்க, நீ அதுக்கு தகுதியானவ, எனக்கு அது இல்லை, என் கணவர் ஆரம்பித்த கட்சி இருக்கணும். கலைஞர் என்று சொன்னால் இந்த அம்மாவுக்கு ஆகாது, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. கருணாநிதி என்று சொன்னால் எம்ஜிஆருக்கு ஆகாது, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
சார், நீங்க எப்படி அரசியலுக்கு வந்தீங்க சார்? உங்களுடைய அந்த அரசியல் பயணத்தை பத்தி சொல்லுங்க சார். எம்ஜிஆரோட எப்படி கனெக்ட் ஆனீங்க?
அதாவது அரசியலுக்கு எப்படி வந்தேன்னு சொன்னால், எங்கள் ஊரில் வந்து கலைக்கு முதலீடு அதிகமாக கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது பாய்ஸ் கம்பெனி நாடகங்கள் நடத்துவாங்க.
சரிங்க சார்.
அது இப்போ டிஆர் மகாலிங்கம், வண்ணப்ப பாகவதர், இவங்கெல்லாம் ஜே you are Jeevarathinam, இவங்கெல்லாம் வந்து எங்கள் ஊரில், இஆர் சகாதேவன், அவங்கெல்லாம் வந்து எங்கள் ஊரில் நாடகம் நடத்தியிருக்காங்க. அந்த குழுவிலெல்லாம் கீழே போய் நாங்கள் உட்காந்து பார்த்துருக்கோம் அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது மொத மொத எம்ஜிஆரை அழைச்சிட்டு போய் ஒரு அதாவது பேசுறதுக்கு சீக்கிரம் கலெக்ஷன் பண்ணுவோம். அப்போது அப்படி பண்ணுவோம். நான் மாலை மணின்னு ஒரு பத்திரிக்கை, அதுபோல் கலைப்பூங்கான்னு ஒரு பத்திரிக்கை, அதனுடைய வளர்ச்சி நிதிக்காக எம்ஜிஆர் அழைச்சி போய் சிறப்பு கூட்டம் நடத்தியவர்கள் நானும் ஒருவர். ஒன்று. ரெண்டாவது, எம்ஜிஆரை பல நேரங்களில் நான் அவர் இப்போ நடித்த படத்தை பார்த்துட்டு அந்த வசனத்தை அப்படியே பேசுவேன். அந்த அவரை படம் பார்த்துட்டு நடிப்பேன். அந்த நேரத்தில் அவருடைய படத்தை பார்த்துட்டு அவர் இந்த வால் போஸ்டில் அவருடைய பே இது போட்டு இருப்பாங்க. அதை கொண்டு போய் அப்படியே கிராமத்தில் ஒட்டி அந்த நாடகத்தை அந்த சீனை அங்கே அப்படி நடத்துவேன்.
முத முத மு வேஷம் போட்டதே மகாத்மா காந்தியடிகள் வேஷம்தான். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சாந்த மூர்த்தி நம் காந்தி மகாத்மா சத்திய புருஷர் என்றோ அப்படின்னு பாடல் வரும் நிழல். அதில் காந்தியடிகளாக வருவேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு பெண் வந்து வேடம் போட்டு நடித்தது ஒரே முத்தன் நாடகம். அதில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய காதல் பலின்ற படம் நாடகம் அது. அதை ஒரே முத்துமன்றதை பேர் மாற்றி காதல் பலின்னு மாற்றி வச்சு நாடகம் நடத்தி அந்த பெண் வேடம் போட்டு நடிச்சுவேன். அதற்கு பிறகு ராமாயண பாரதம் எங்கள் ஊரில் ஏ கே ஆர் சந்திரன் அப்படின்னு இருந்தார். அவர் எடுத்த பாதுகாப்பற்ற அவர்களுக்கு நான் தான் கதாநாயகன் பரதன். என்ன பரதாழ்வார்னு கூப்பிட்டு ஊரெல்லாம் விருந்து வைப்பாங்க ஒரு வீட்டில் வந்து இதுக்கு அதுக்காக. அதுபோல் நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களை வச்சு ரத்த கண்ணி நாடுன்னு அப்போ கருப்பு கண்ணாடி போய் போட்டு பழக்கம் தான். அந்த கண்ணாடி போடுற பழக்கமே எனக்கு வந்தது. இது வெள்ளம் ஹேர் இது பண்ணி வச்சுக்கிட்டு இதாக இருப்போம். அப்படி போட்டுக்கிட்டு அவருடைய வசனமெல்லாம் பேசி நாடகம் கிராமங்களில் போய் நடத்துவேன். எம்ஜிஆருடைய மர்மயோகி படத்தை பார்த்துட்டு கரிகாலன் குறி வைக்க மாட்டான், வைத்து விட்டால் தவற மாட்டான் அப்படின்னு சொல்கிற வசனமெல்லாம் பேசி கிராமத்து மக்கள் மத்தியில் பேர் எடுத்துவேன். அங்கே தெருக்கூத்து நடக்கும். தெருக்கூத்தில் நான் நடிக்கிறதில்ல, தெருக்கூத்து நடிக்கிறவங்களுக்கு பின்னணி வாய்ஸ் கொடுப்பேன்.
ம்.
அங்கேருந்து வரும்பொழுது அவங்க வரும்போது அப்போ இந்த பாட்டு பாடுவோம், அன்பு கொண்ட திராவிடா அண்ணா மொழி கேரடா இன்பமாக வாழடா ஏமாந்து போகாதடா அப்படின்னு பாட்டு. அது மாதிரி எங்கும் திராவிட போர்க்களமே அப்படின்னு பாட்டு. இதெல்லாம் கிராமத்தில் போய் அந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்துகிறவங்களோடு இணைந்து பாடி ஒரு மகிழ்ச்சி அடைவேன். இதுவெல்லாம் இயற்கையாகவே என்னோட ஒரு உடன் பிறந்த கொள்கையாக கருத்தாக எண்ணமாக வந்துச்சு. ஆகவே எம்ஜிஆர் அவர்களை நான் மானசீகமாக ஏற்றுக்கொண்டது மர்மயோகி படத்தில் இருந்தே. அவர் ராஜகுமாரி என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும்போது முதல் கதாநாயகன் அதில் தான் நடிக்கிறார். அதில் ஒரு பாடல் வரும், கண்ணார காண்பதென்றோ காதல் வளர்த்த பெண்ணாலே காண்பதென்றெல்லாம் வரும். அந்த பாட்டெல்லாம் பாடிட்டே இருப்பேன். அப்படியே வந்தது தான் மக்கள் திலகம் மன்றம், எம்ஜிஆர் மன்றம் எல்லாம் நாங்கள் அப்போவே ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அவர் அரசியலுக்கே வராத நேரம், அவர் யார் நாங்கள் யாருன்னு தெரியாத நேரம். ஆனாலும் அவருடைய சினிமா வசனத்தை பார்த்து அவரோடு ஒரு எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அப்படி நடத்தியவர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் எம்ஜிஆரோடு எங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது. அதற்கு பிறகு அடிமை பெண் இன்ன பிறகு இதுங்கெல்லாம் வந்தார்கள், செஞ்சார்கள். அங்கே அவர்களோடு போய் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்து பேசுவோம். அவர் எழுதி உழைப்பவரே உயர்ந்தவர் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. சில புத்திமதியெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்கிட்டு வருவோம். பேசும்போது கையெழுத்து கட்டுவோன்னா போய் புஸ்தகம் வாங்கிட்டு வாங்குவார், நோட் புக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதில் எழுதுவார் பல விஷயங்கள் எழுதி எல்லாம் செஞ்சு கையெழுத்து போடுவார். அதெல்லாம் அப்படியெல்லாம் வாங்கி அப்படியெல்லாம் இல்லை நிறைய சொல்லியிருக்காரு அவர்.
ஏதாவது சொல்லியிருக்காரு சார் அப்ப? ம்.
எப்போ பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஒழுக்கத்தை, ஏதாவது ஒரு நீதி நெறி, ஏதாவது ஒரு ஒரு எச்சரிக்கையை எப்படியாவது உங்கள் நீங்கள் உயர வேண்டும், மனி ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்கிறவர் நல்ல முறையில் வரணுன்றதுக்கு என்ன என்ன உண்டோ அதெல்லாம் செய்வார். சும்மா பேசும்போதும் பேசுவார், எழுதும் போதும் அவர் உழைப்பவரே உயர்ந்தவர் அப்படின்றத எழுதி போட்டு தான் கையெழுத்தே போடுவார். அந்த உழைப்புக்கு அவர் மரியாதை கொடுப்பார். நாங்கள் எந்த தொழில் செய்கிறோம் என்று சொன்னாலும் அந்த தொழிலை பற்றி கவலை உழைக்கிறாய் என்றால் அதற்கு ஒரு மரியாதை உண்டு. அதுதான் எம்ஜிஆர். உழைப்பில்லாமல் ஏமாத்துறது வேற. ஆகவே உழைப்பவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களை வரவேற்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே மிக அருமையாக உழைப்பு உழைத்தவர். அவர்களை அந்த ஈடுபாடு வைத்து அவர் முன்னுக்கு வர வேண்டுமானால் எதையும் செய்யலாம் என்று. அப்படித்தான் வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடியவர்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக ஆட்சி பீடத்திற்கு வந்த பிறகு அதை கீழே இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ பேர் கணக்கிடுங்க, வறுமை கோட்டு அவங்களுக்கு என்ன தேவை அது சொல்லுங்க, அந்த தேவையை எப்படி பூர்த்தி செய்வது என்பதற்கு ஆலோசனை சொல்லுங்கள். அதையெல்லாம் வைத்து நாம் அவர்களை முன்னேற்றம் செய்து கொண்டு வருவோம். ஒரு வறுமை கோட்டு கீழ் ஒருவரும் இருக்கக்கூடாது. இது எம்ஜிஆர் தத்துவம். அதே தத்துவம் தான் அவருடைய சிஷ்யன் சீடன், கடகோடி சீடன் என்னுடைய எண்ணமும். அது எப்படி நிறைவேற்றுவது என்பதுதான் அன்றிலிருந்து இன்று வரை இருக்கக்கூடியது. நாங்கள் இருவரும் கலந்து பேசி பல விஷயத்தை செய்திருக்கிறோம். அது வேறொரு நேரத்தில் சொல்கிறேன், அது ஒரு நீண்ட ஒரு கதை போல் வரும். அது எல்லாம் அப்படி அந்த அடிப்படையில் வந்தது தான் விதவைகளுக்கு ஆடு வாங்கி கொடுக்கறது, கோழி வாங்கி கொடுக்கறது, மாடு கன்று கொடுக்கறது, இப்படியெல்லாம் வந்ததெல்லாம் அந்த அடிப்படையில் வந்தது தான். அதெல்லாம் நாங்கள் கலந்து பேசிய விஷயம்தான். எம்ஜிஆரும் நானும், நான் அவருக்கு உலக சமாச்சாரம் என்ன இருக்குதோ அது என் பார்வைக்கு வந்தவுடன், கவனத்திற்கு வந்தவுடன் அவருடைய பார்வை கொண்டு போய் விடுவேன்.
அரசியலுக்கு எப்படி வந்தீங்க சார்? இப்ப திராவிடர் கழக கட்சியில இருந்தீங்க, அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன், அதுக்கப்புறமா தான் அதிமுக வந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன் சார். இந்த பயணம் எப்படி இருந்தது சார்?
நீங்கள் எங்கள் ஊர் வந்து ஒரு நூதனமான ஊர். எங்கள் ஊரில் வந்து அரசியலில் இதில் இருக்க நகர நல முன்னணின்னு வச்சு ஊருக்கு ஒரு பெரிய மனுஷங்க சேர்ந்து எழுத எங்கள் அப்பா ஒருத்தர், அது அங்கே பிஎன் குப்புசாமி நாயுடுன்னு ஒரு பிஎன் கேட்டு அவர் தான் அது அதுக்கு தலைமை தாங்கினவர். தேச செட்டியார், இங்கே கோணப்ப முதலியார், அங்கே குள்ளப்ப நாயுடு, அதாவது பட்டாபி நாயுடு, அவங்க ஒரு பரம்பரை அந்த வழி இப்படி எல்லாம் எடுத்து பார்த்து ஒரு ஷேக் அப்துல் ஒருத்தர், அம்பேத்கர் வந்து மாரியப்பன், இவங்களெல்லாம் சேர்ந்து நகரத்தை உருவாக்கினாங்க. காவேரி பட்டணத்தில் வங்கி வந்தது, மின்சாரம் வந்தது, பள்ளிக்கூடம் வந்தது, அதை ஒட்டிய ஹாஸ்டல் வந்தது, அதுக்கு அப்புறம் இன்ன பிற இதெல்லாம் நூலகம் வந்தது என்றெல்லாம் சொன்னால் அதற்கு அவங்க பேசிக் அவங்க தான் காரணம். அப்புறம் தான் மற்றதெல்லாம். அப்படி எங்கள் அப்பா அவர்கள் எல்லாம் சேர்ந்தான் கூட்டுறவு வங்கி உற்பத்தி செய்தவர் ஒருவர். நான் படிக்கின்ற பொழுது எனக்கு ஆறு அரை சம்பளம் மூணாயிரம் ரூபாய் சம்பளம் அவள் கட்டுறதுக்கு வழி இல்லை. அப்படிங்கும்போது எங்கள் அப்பா அதில் வேலை செய்தனால் எங்கள் மாதம் ஒரு ரூபாய் அதுலேருந்து கொடுத்தாங்க. அந்த வங்கியிலிருந்து பென்ஷன் ஏழைகளுக்கு எல்லா இதுக்கு உழைத்து மேலே வர முடியாமல் தத்தளி கொண்டிருப்பவர்களுக்கு சங்கடம் என்று சொன்னால் அந்த பணம் கொடுக்கறது உதவின்றது ஒன்று. அந்த அடிப்படையில் அந்த சம்பளத்தை வாங்கி படித்தவன் நான். ஒன்னே முக்கால் ரூபாய் சம்பளம், அரை சம்பளம், மூணா மூணாயிரம் ரூபாய் ஒரு சம்பளம், ஆறு ஆறாவது வரலாம், ஏழு எட்டு போனால் ஆறு ரூபாய். அப்போது அதில் பாதி சம்பளம் தான் நாங்கள் கட்டினோம். அந்த பாதி சம்பளம் கட்டுறதுக்கு என்னிடம் பணம் இருக்காது குடும்பத்தில். அது பல காரணம் அவங்களுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த பொது வங்கியிலிருந்து எங்களுக்கு மா இது உதவித்தொகை கொடுப்பாங்க. அந்த உதவித்தொகை அப்படி அதெல்லாம் செய்தவர்கள் எங்கள் குடும்பம். எங்கள் அத்தை கமலம்பாள்னு சொல்லக்கூடியவங்க தேர்தலில் நிற்காது, எல்லாத்துலேயும் கவுன்சிலருக்கு அரசாங்க நியமனம், பேங்க்கில் டைரக்டர் நியமனம், என்ன பிற பொது இதுங்கெல்லாம் நியமனம் நியமனம் செய்வாங்க. அப்போ அவங்க தான் படித்தவங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அத்தையும், அப்பாவோட அந்த அத்தையும் காவேரிப்பட்டிருந்த கிருஷ்ணகிரிக்கு அந்த புகை வண்டி ஒரு பழம் கறிக்கு அடுப்பு இருக்காது போட்டு அந்த புகை வண்டி தான் ஓட்டுவாங்க, அதில் தான் வரும். கிருஷ்ணகிரி வந்து கிருஷ்ணகிரிருந்து திருப்பத்தூருக்கு வந்து ஏழாவது எட்டாவது படித்தவங்க. அப்போ அதுக்கு மேலே அங்கே பள்ளிக்கூடம் இது இல்லை. அப்படி படித்தவங்க எல்லாருமே ஃபோர்த் ஃபார்ம் ஒன்பதாவது ஒன்று நின்னவங்க. அங்கே வந்து திருப்பத்தூர் வழி வந்து படித்தவங்க. நானும் காவேரி பட்டினத்தில் ஃபோர்த் ஃபார்ம் வரலும் படித்து நின்றுட்டுவேன். அப்போவே அந்த ஃபோர்த் ஃபார்ம் படிக்கும்பொழுது என் வானொலியில் பேசுவது யார் அப்படின்னு ஒரு நெல் பள்ளிக்கூடத்தில் இருந்துச்சு. வரும்போது எங்கள் ஊரில் பல பேர் இது வந்தாங்க. அதில் முதல் இருவன் முதல் இடமும் இதெல்லாம் இரண்டாம் இடம் வந்தவன் திருப்பதி என்ற ஒருத்தர், நான் ரெண்டு பேர் தான் செலக்ட் பண்ணோம். அதில் என்ன ரெண்டாம் இடம். ஏன் முதல் இடத்துக்கு வர முடியலன்னா வர்றேன்னு தெரியாது எனக்கு. எனக்கு நான் எங்கள் ஊருன்றதை பற்றி பேசணும். என்னப்பா அப்படி எங்கள் அப்பா கிட்ட சொல்லும்போது ஊரில் இருக்கிற முனிசிபாலிட்டி, ட்ரைனேஜ், நூலகம், கல்வி இருந்தது, இதுதான் சொன்னாரே தவிர வரலாற்றில் இருக்கிறத சொல்ல முடியல. அப்படி இருந்தும் நான் வந்து இரண்டாம் இடம் வந்துட்டேன் என்னுடைய பேச்சு இதுன்ற அந்த இதுக்கு. ஆகவே இப்படி பழக்கப்பட்டு கடைசியாக முத முத பொதுத்துறை வரும்போது அப்படியே அந்த ஒரு இதை வரும்போது கூட்டுறவுத்துறையில் நான் பல பொறுப்புக்கு வந்தேன். எல்லாமும் தேர்தல் நிற்காமே வந்தது தான். செலக்ட் பண்ணாங்க. அப்படி பொதுத்துறைக்கு இருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து வெளியே வந்தால் எந்தெந்த வீடு எங்கள் தெருவில் இருக்குதோ அங்கே போயிட்டு கத்திரிக்காய் வேணாம், நான் கடைக்கு போகிறேன், என்ன வேணும் இது வேணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் காசு கொடுப்பாங்க. அப்போல்லாம் நயா பைசா கிடையாது. அதை வாங்கிட்டு போய் இப்போ பொடலங்காய் தொங்கும், இன்னொரு கத்திரிக்காய் இதில் இருக்கும், கையில் இப்படி மிளகாயை பிடிச்சிக்குவேன். அப்படியே வந்து ஒவ்வொரு வீடை அப்படி கொடுத்துட்டு கடையில் வீடு வந்து சேருவேன். இப்படி வாழ்ந்தவன். அதே எண்ணம், அதே கொள்கை. அதே வழி இன்று வரை நீடிக்கிறது. அதெல்லாம் இயற்கையாக உடலோடு பிறந்தது தவிர சொல்லி வந்ததல்ல. ஆகவே அந்த அடிப்படையில் பொது சேவை செய்வது என்பது நான் பிறந்து நான் வள்ளலாருடைய இடத்துக்கு நானும் எங்கள் அப்பாவும் போய் அனாதை பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வாரம் அலைந்தவர்கள். அப்படி எங்களுடைய இயல்பான சுபாவம் எங்கள் குடும்பத்தில் இது அப்படி வந்தது. அரசியலில் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும், அவர் நடிப்பு பிடிக்கும், அவர் வசனமெல்லாம் நாங்கள் உலக கிராமமெல்லாம் சுற்றி சுற்றி பேசுவோம். அது அப்படியே வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அப்படியே திமுகவில் சேர்ந்தேன். அப்புறம் அண்ணா திமுக வரும்பொழுது முதல்ல அவருக்கு சொன்ன உடனே போய் மொட்டை அடிச்சுட்டு ஊர்லேயே எனக்கு பா பார்பர் ஷாப்பு எங்கள் ஊரில் யார் இருப்பான்னு அவர் ரெண்டு போய் மொட்டை அடிச்சுக்கின்னு ஆற்றுல தென்பெண்ணையார் ஓரம் அதில் போய் குளிச்சுட்டு திமுகவுக்கு முழுக்கு போட்டு அண்ணா திமுக ஊர்வலம் நடத்தி வந்தவங்க. இப்படி என் கதை எத்தனையோ இருக்கு. ஆகவே அண்ணா திமுக அப்படி செஞ்சேன், எம்ஜிஆரோட அப்படி செய்தேன். இன்று வரை அந்த கொள்கையில் இருக்கு.
சார், இப்போ எம்ஜிஆரோட ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கா? நீங்க அவரோட பேசும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாவது ஞாபகம் இருக்கா சார்?
ஒன்று ரெண்டு அல்ல, எத்தனையோ இருக்குது. ஒன்று ரெண்டு அல்ல, ஏராளமான இருக்குது. அது எதை இது உங்களுக்கு தேவையான்னு சொல்கிறதுன்னும் போது எனக்கு புரியல, போய் அதை கேட்குறீங்கன்ற. பொதுவாக வந்து எம்ஜிஆருக்கு நாட்டு மக்கள் எல்லோரும் நலமுடன் இருக்க வேண்டும். யாரும் எதற்காகவும் பயப்படக்கூடாது, யாரும் இல்லை என்ற சொல்லை சொல்லக்கூடாது. உழைக்கணும், பிழைக்கணும், உயரணும், மற்றவங்களுக்கு உதவணும். இதுதான் அவருடைய இது. எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் நினைப்பார், நினைத்ததை சொல்வார், சொல்வதை செய்வார், செய்வதை போதிப்பார், போதிப்பதை சாதிப்பார். அந்த கொள்கை தான் என் கொள்கையும் முழுமையாக. அந்த அடிப்படையில் வந்தவங்க நாங்கள். ஆகவே அதான் ஏற்கனவே சொன்னேன், தலைவர்கள் மாறலாம், தர்பார் மாறலாம், தத்துவங்கள் நிரந்தரமானவை, அட்சய பாத்திரம் என்று. அது அவர் கொள்கை, அதுதான் என்னுடைய கொள்கையும். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் வாழ்கிறேன். அந்த அடிப்படையில் பார்க்க எனக்கும் அவருக்கும் பல நேரம் பல பிரச்சனை வந்திருக்குது. என்னை எவ்வளோ பாராட்டி சொல்லியிருக்கிறார், ரெண்டும் கலந்து பேசியிருக்கிறோம். அப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. எதை உங்களுக்கு அதிகமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நாட்டில் வந்து அவரிடம் நான் சென்னையில் சட்டமன்றத்தில் இருக்கிறோம். சட்டமன்றம் முடிஞ்சு போகும்போது samarasam அப்படின்னு திரும்பி பார்த்தேன். நாலரை மணிக்கு தோட்டத்துக்கு வந்துடுங்கன்னார். சரிங்கன்னு நான் போனேன். அப்போ எம்எல்ஏ அவர் முதல்வர். சரிங்க அப்படின்னு சொன்னேன். நாலரை மணிக்கு தோட்டத்துக்கு நான் நாலு மணிக்கே போயிட்டேன். அங்கே அவருடைய பாதுகாவலர் ஆறு முகன் பகலில் கூட அஞ்சு செல் பேட்டரி கையில் வச்சுன்னே இருப்பார். அப்போ இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார், இப்பவும் இருக்கார். அவர் இருந்தார் அவர் இருந்தார். இன்றைக்கி ஒன்றும் ப்ரோக்ராம் இல்லையே, எதுவும் சொல்லலையே தலைவர், அவர் ரெஸ்ட்டில் இருக்கார் மேலே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னார். அவர் சொல்லி வந்திருக்கிறேன். நான் நாலரை மணிக்கு வர சொன்னால் நான் நாலு மணிக்கே வந்துட்டேன். அவர் சொன்னால் வந்து பார்த்தா பேசிட்டு போகிறோம், இல்லைன்னா அங்கே வந்து போனோன்ட்டு வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லி முடிச்சுனே இல்லையா, மேலேருந்து கால் வருது, லோக்கல்ல இருந்து எடுக்கிறார். யார் வந்திருக்காங்கன்னா samarasam வந்திருக்காங்க. அவர் விருந்தினமாக இருக்க இடது பக்கம் உட்கார வச்சு மோர் கொடுங்க அப்படின்ட்டார். சரிங்க. அவருக்கு அவர் உடனே எது கீழே நடந்தாலும் அதை மேலே இருந்தே தெரிந்து கொள்ளக்கூடிய ஃபோன், ரகசிய ஃபோன் அவர் வைத்து கொண்டிருந்தார். இது உலகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம். எல்லாம் நினைக்கிறாங்க கீழே என்ன நடக்குதுன்னு. இப்பெல்லாம் பல கேமராக்கள் எங்கெங்கே ஒவ்வொரு இதில் பாப்பா அதெல்லாம் வழி இல்லை. கீழேயே ஒரு மைக் வச்சிருப்பாரு, அம்மா படம் வச்சிருக்கிற இடத்துல. அந்த மைக் மேலே அவர் இடத்துல ஸ்பீக்கர் அங்கே இருக்கும். இங்கே பேசுறது பூரா அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார். அந்த வசதி இருந்துச்சப்ப அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா ரொம்ப நெருக்கமாக தெரிஞ்சவங்களுக்கு சிலருக்கு தெரியும். அது எனக்கு கூட அவர் இறந்த பிறகு தான் தெரியும், அவருக்கு இருக்கும்போது தெரியாது. அப்போ சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் சொன்னார். அவர் வந்தார். வந்ததுமே அந்த தொப்பி கழுத்தை அப்படி போட்டு கண்ணாடி போட்டு அப்படி சாஞ்சிட்டு அப்படின்னார். நாங்கள் ரெண்டே பேர் இருந்தால் அப்படி பேசினா நான் கீழே உட்காந்து தான் பேசுவேன். மற்றவங்கெல்லாம் இருக்கும்போது சேர் பெஞ்சு என்ன இருக்குது அதில் உட்காருவோம். அது இல்லாத நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டுமே தனியாக பேசுறதுன்னா நான் தரையில் இருப்பேன். உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அண்ணா அண்ணன் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி அப்படி பட்டு அப்படின்னு சாஞ்சி உட்கார்ந்த சாயல நான் நான் என்ன என்ன அப்படின்னார். இந்த இலவசமாக வேட்டி சேலை கொடுக்குறோமே அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வந்துச்சு கோபம். அப்படியே முகமெல்லாம் வேர்த்துடுச்சு. அப்படி பார்த்து இது பண்ணிட்டு என்ன என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருன்னு வந்து அப்படியே வச்சிருப்பார். அவன் போய் அந்த பக்கம் விழுந்திருப்பான். நான் அவருடைய பக்தன், அவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிக்கன்னு தெரியும். அதனால் அது எதுவும் பண்ண முடியல. என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க, கண்ணு அப்படி செவந்து போச்சு, வேர்வை கொடுத்து மூக்கு எல்லாம் புடச்சிக்கிச்சு நரம்பெல்லாம் அப்படி இப்படி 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 இருந்து இப்படி வந்துட்டார். நான் சொல்கிறத நிதானமாக கேட்டு நீங்கள் எந்த தண்டனையாலும் கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்கன்னு என்று அப்படின்னார். சரின்னு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி ஏழில் ஆயிரம் வேட்டி சேலை, எழுபத்தி எட்டில் ரெண்டாயிரம் வேட்டி சேலை, எழுபத்தி ஒன்பதுல மூவாயிரம் இலவச வேட்டி சேலை, எண்பதுல நாலாயிரம் இலவச வேட்டி சேலைன்னு கொடுத்தா எம்ஜிஆர் ஆட்சி மேலே வளர்ந்து வந்துச்சுன்னுவாங்களா, வறுமை கோட்டு கீழே போச்சுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டேன். அவருக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, தென்ன தென்னரிச்சு. அது அதுக்கு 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 அப்படின்னார். அதுக்காக அந்த நிலை மாறணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? யார் வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன தொழில் செய்கிறாங்களோ அவங்க மேலே வர்றதுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும். அவங்கள கூப்பிட்டு அவன் தொழிலுக்கு என்ன வேணும், அந்த தொழிலுக்கு என்ன கருவி வேணும், அவன் தொழிலுக்கு எவ்வளோ பணம் முதலீடு வேணும், ஒரு மாதத்துக்கு அவனுக்கு என்ன சாப்பாட்டுக்கு வேணும், இதை கணக்கு போட்டு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள நாம் அனுசரித்து போனோம்னா அந்த குடும்பமும் வாழும். அவன் அப்பா அம்மாவுக்கும் சோறு போடுவான், தான் பெற்ற பிள்ளைக்கும் சோறு வள வளர்த்துக்குவான், அவனும் நல்லா இருப்பான். அப்படிங்கும்போது வறுமை கோட்டு கீழே இருந்து தானும் மேலே வந்துடுவான். அப்புறம் நீங்கள் ஆட்சிக்கு இப்படி எல்லாருக்கும் கீழே இருக்கிறவங்க செஞ்சீங்கன்னா நீங்கள் போய் ஓட்டு கேட்க தேவையில்லை, நீங்கள் இங்கே இருக்கலாம், அவன் ஓட்டு கேட்பான், தினந்தோறும் அவன் பிரச்சாரம் பண்ணிக்குவான். நீங்கள் கொடுக்குறதுல எல்லாத்துலையும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு முத்திரை குத்தி கொடுப்போம். கட்சியும் பெருகும், ஆட்சியும் நிலைக்கும், வறுமை கோட்டு கீழே இருக்கணும் மேலே வருவான், நம்ம நல்ல முறையில் தொடர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதை கேட்டு ஒரு தட்டு தட்டினார் அப்படின்னார். ஒரு கோடி ரூபாய் உங்கள் பேரில் போடுறேன், நீங்களே சேர்மனாக இருங்க, அதுக்கப்புறம் இதை வச்சு நீங்கள் இன்னொரு ஆறு பேர் மற்றவங்க சேர்த்து போட்டுங்கோ, போய் என்சி ராகவாச்சாரி அழைச்சிட்டு வாங்க, நாளைக்கு இது எழுதி போட்டு உடனடியாக இது பண்ணுறேன். திரும்ப உங்களுக்கு அம முன்ன நான் ரெண்டு மூணு அமைச்சர் பதவி கேட்கும்போது நான் இன்னும் எம்எல்ஏன்னா என்னன்னு தெரிலண்ணா அப்படின்னு சொன்னுவேன். அவருக்கு இப்போ நீங்கள் தப்பிக்க முடியாது, அமைச்சர் பதவி பத்து பேர் எடுத்துட்டாங்க, ஒரு அமைச்சர் பதவியும் போடுறேன், அதையும் இதுக்கே பயன்படுத்துங்க, அருமையான திட்டம், நீங்கள் தான் இதை செய்யணும், இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதுவெல்லாம் நடந்ததில் வாழ்க்கையில் எதிர்பாராதிருப்பாங்க. அந்த அளவிற்கு நான் எனக்கும் அவருக்கும் நெருக்கமானது உண்டு. அவர் எப்படி என்னையெல்லாம் கேட்பார், நாட்டுக்கு எது செஞ்சால் நல்லது, எது செஞ்சால் மக்களுக்கு நல்லது, எது செஞ்சால் ஆட்சிக்கு நல்லது என்றது எல்லாம் எல்லோருடைய பேச்சையும் கேட்டு நான் அதுபடி நடைமுறைப்படுத்துது அவர் கொள்கைகளை வச்சுக்குவார். ஆகவே இந்த திட்டங்கள் இப்போ அதற்கு பிறகு வந்ததில் விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம், இந்த மாடும் கண்ணும் கொடுக்கறது, ஆடு நாள் பிடிச்சி கொடுக்கறது, கோழிகள் பத்து கொடுக்கறது, இதெல்லாம் அதன் அடிப்படையில் வந்தது தான். இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸுக்கு போன உடனே அவங்க போட்டு அவர் சொன்ன கணக்கு அவங்களா செலக்ட் பண்ணுறது, அரசாங்கத்தில் அப்படி முடியாது, இலவசமாக கொடுக்கணும்னா விதவைகளுக்கு இது கொடுப்போம், மற்ற ஏழைகளுக்கு கீழே இருக்கிறவங்க இது கொடுப்போம், அந்த தகுதியானவர்கள் நாம் நியமனம் செஞ்சு அவங்களுக்கு இது செய்யலாம், இது நல்ல திட்டம் அப்படின்னு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ஒத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட திட்டம், நிறைவேற்றப்பட்ட திட்டம் எம்ஜிஆர் ஆட்சி.
சார், இப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி எப்படி இருந்தது? அந்த காலகட்டத்துல நீங்க எந்த அணியில இருந்தீங்க? ஜே அணி, ஜா அணின்னு ரெண்டா பிளவுபட்டது. இதுல எந்த அணியில சார் இருந்தீங்க? உங்களோட பயணம் எப்படி இருந்தது அதற்கு பிறகு?
இல்லைங்க, தலைவர் இருக்கிறவரில் நாங்கள் அப்படி இருந்தோங்க. தலைவர் இருக்கும் பொழுதே தயா இந்த அம்மாவை தலைவர் தயார் பண்ணார். நான் அவர்கிட்ட இப்படி ரெண்டு பேர் இருக்கும்போது நாங்கள் நீங்கள் முன்ன கேட்ட கேள்விக்கு இதுலேயும் பதில் வருது, அது ஒரு பதில். என்ன பதில் என்ன அப்படின்னு சொன்னேன், நீங்கள் மத்திய அரசுக்கு அம்மா அதாவது அம்மாலாம் ஜ ஜ செல்வி தான், மாநில அரசுக்கு நீங்கள், மத்திய அரசுக்கு அவங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு. எதை வச்சு இந்த ஜெய ஜெய ஜெயலலிதா அம்மாவை வச்சு சொன்னேன். எதை வச்சு அப்படியெல்லாம் சொல்றீங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னாங்க. ஏங்க, ஒரு சினிமா நடிகையாக இருந்தவங்கள நீங்கள் முதல்ல கட்சியில் சேர்த்துனீங்க, ரைட். சேர்ந்த பொழுதே கொள்கை பரப்பு செயலாளராக கொடுத்தீங்க, ரைட். அப்போவே நீங்கள் சத்துணவு திட்ட உயர்மட்ட குழுவில் போட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் மிக குறுகிய காலத்தில் ராஜ்யசபா மெம்பர் ஆக்குனீங்க. ராஜ்யசபா மெம்பர் ஆக்கி அண்ணா அமர்ந்த இடத்துல அமரணும்னு சொல்லிட்டு சீட்டு வாங்கி கொடுத்தீங்க டெல்லியில். இதுவெல்லாம் மத்திய அங்கே அந்த அம்மாவை அரசியலுக்கு இழுத்து தயார் செய்து ஒரு பக்குவப்படுத்தியிருக்கிறீங்க. இது நீங்கள் செஞ்சது. இதனால் நீங்கள் மாநில அரசுக்கு நீங்கள் முதல்வர், மத்திய அரசில் அந்த அம்மா பங்கேற்கணும்னு முடிவெடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டேன். சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டே எல்லாம் ஒரு அப்படின்ட்டு போயிட்டார். ஒன்றுமே பதில் சொல்லலை. இப்படி கேட்டது. அந்த அம்மா தலைவர் மறையும் பொழுது அம்மாவுக்கும் தலைவருக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு. அதனால் நாங்கள் அப்போ அந்த அம்மா பக்கம் இல்லை. நாங்கள் வந்து ஜானகி அம்மாவை தான் முதல்வர் ஆக்கணும்னு சொன்னவங்க அந்த குரூப்பில் இருந்தவனா ஆரம்பி வச்சு இதெல்லாம் சொன்னவங்க பண்ணவங்க. அது வெற்றி அடையலைன்னு அந்த அம்மாவுக்கு, ஜானகி அம்மாவுக்கு தான் முதல்வர் ஆகணும்னு எண்ணமே இல்லை. மருந்து கூட அவருக்கு எவ்வளோ சொல்லி சொல்லி எவ்வளோ பாடம் போட்டு எவ்வளோ நாங்கள் டிஜிபி ஸ்ரீபால் இருந்தார், அவருக்கு சொல்லிட்டு போய் செய்ய, நாங்கள் செய்கிறது பூரா அவருக்கு தெரியும். அவர்கிட்ட பேசிட்டு தான் போய் பேசுவேன். அந்த மாதிரி இது இருக்கும். அப்படி இருந்தும் கூட ஜானகி அம்மா இதுக்கு தெரிய சரி ஆகலை. சரி ஆகாது, வேண்டாம் வெறுப்பா அவங்க போயிட்டு திரும்ப அவங்க பதவி ஏற்றுக்குன்னு கொஞ்ச காலம் இருந்து தேர்தலில் வந்தது, அந்த இதுவும் போயிடுச்சு. பிறகு அந்த அம்மா யாராவது உலகத்தில் அறக்கட்டைகள் பெயரால் பல கோடி ரூபாய் இருக்குது, தன் சம்பாதித்த மருதநாட்டு இளவரசி படத்தில் நடித்து வந்த முப்பத்தையாயிரம் ரூபாய் வச்சு வாங்கின இடம்தான் அந்த இன்றைய கட்சி ஆஃபீஸ். அந்த அப்படியே அது கட்சி கொடுத்தார் தலைவர். கட்சி ஆரம்பித்த உடனே அந்த ப இடத்த அப்படியே இன்னைக்கு பல கோடிக்கு அது அந்த பணம், அறக்கட்டளை பணம், கட்சி தொண்டர்கள் இத்தனையும் நீ வச்சுக்கோ எனக்கு வானா என்று சொல்லி கொடுப்பார்களா? கொடுத்தவர் ஜானகி அம்மா. அப்போ இவங்க கேட்குறவங்க மத்தியில் இருந்தவங்க யாரையும் யாரையும் பஞ்சாயத்துக்கே வச்சுக்கல. அந்த அம்மாவை கூப்பிட்டு ஜனங்க ஒன்று ஏற்றுக்கிறாங்க, நீ அதுக்கு தகுதியானவ, எனக்கு அது இல்லை, என் கணவர் ஆரம்பித்த கட்சி இருக்கணும், அவருடைய தொண்டர்களை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், கட்சியை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், அந்த அறக்கட்டளை உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன், நீ இதை வச்சு நடத்தி நல்ல முறையில் எம்ஜிஆர் தொண்டரை காப்பாற்று அப்படின்னார். நீங்கள் அது அவைத்தலைவராவது இருங்க அப்படின்னா அவங்க கெஞ்சி கேட்டோம். எந்த பதவியும் எனக்கு வேண்டாம், பதவிக்காக நான் வரல, இந்த இதெல்லாம் நீயே வச்சுக்கோ.
காப்பாற்று, மக்களை காப்பாற்று, எம்ஜிஆர் பக்தர்களை காப்பாற்று, தொண்டர்களை காப்பாற்றுன்னு மறைஞ்சாங்க. அப்படி வந்தது தான் இது. ஆகவே கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது மறைஞ்ச பிறகு ஏற்பட்ட பல நேரங்களில் நாங்கள் புரட்சி தலைவி பக்கம் இருந்தவர்கள் அல்ல, ஜானகிம்மா பக்கம் இருந்தவன் நான். அதற்கு அப்புறம் இவர்கள் வந்து கொஞ்சம் நாளைக்கு கூட நான் அந்த அந்த திருமணம் அது இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அந்த அம்மா கிட்டேயே நான் போகலை, துறவே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா இற தோற்றுவிட்டார், ஆட்சி போய்விட்டது என்று மறுநாளே போய் சேர்ந்தேன். இந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வரணும், அதுக்கு தகுந்தாற்போல் நடக்கணும். அவர்கள் பிறகு எங்களோடு சரியாக இருந்தார், பல ஆலோசனைகள் கேட்பார், அதன்படி அவர் நடப்பார். நாங்கள் எப்படி அவருக்கு ஆலோசனை சொல்கிறோம், எனக்கும் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தவிர மூணாவது நபருக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு அவர் நடந்து கொண்டவர். நான் அது எனக்கு தெரிந்ததெல்லாம் எழுதியே கொடுத்துடுவேன், வச்சு எழுதி கொடுத்துட்டு பேசாம வந்துட்டே இருப்பேன். அவர் கேட்குறாங்களா இல்லையா, படிக்கிறாங்களா இல்லையா, பார்க்குறாங்களா இல்லையான்றது கேள்வியே கிடையாது. புரட்சி தலைவரிடத்தில் பேசுவேன், எழுதியும் கொடுப்பேன். ஆனால் அம்மாவிடம் அதை எழுதி கொடுத்துட்டு வந்துடுவேன், பேச மாட்டேன். அந்த அப்படி வளர்ந்தவங்க. இங்கே ஒரு ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம், கலைஞர் என்று சொன்னால் இந்த அம்மாவுக்கு ஆகாது, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. கருணாநிதி என்று சொன்னால் எம்ஜிஆருக்கு ஆகாது, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம், அவங்களோட நட்பு அப்படி அப்படி இருந்தது. அவங்க ரெண்டு பேரிடமும் வாழ்ந்தவன் நான். அவர்களுக்கு ஏற்ப என்னுடைய லட்சியத்தை காப்பாற்றி கொண்டவன் நான். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் வகுத்தவர்களே அவங்க இருவரும் தலைவர்களும். அதில் ரெண்டு பேச்சுக்கே இடம் கிடையாது. மக்களை எப்படி உயர்த்துவது, அவங்க எப்படி காப்பாற்றுவது, பர்த் டு டெத் என்ன அரசாங்கம் செய்ய முடியும், இதை திட்டமிட்டு செய்தவர்கள் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். எனக்கும் அதிமுகவில் எந்த இருக்கும் எந்த கசப்பும் கிடையாது. யார் மீதும் வெறுப்பு வைத்தோ கோபம் வைத்து கொண்டோ எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லியோ நான் வெளியே வந்தவன் அல்ல. எடப்பாடியார் நான் கேட்காமலே என்னை உலகத்தமிழ் மாநாட்டுக்கு அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தவர். நான் கேட்காமலே எனக்கு அண்ணா விருது கொடுத்தவர். கேட்காமலே எனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செய்தவர். அதில் எந்த சங்கடமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. நான் எந்த காரணத்திற்காகவும் அதை விட்டு இங்கே வந்தவன் இல்லை. இது மூதாது புதிய நீதி கட்சி என்பது எங்கள் தாய் கழகம். அதில் சேர்ந்து என்னுடைய உழைப்பு ரிட்டையர்டான பிற்பாடு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ண முடியாது. ரிட்டையர்டான பிற்பாடு ஒர்க் பண்ணுறதுக்கு எத்தனையோ கம்பெனிகள் இருக்குது, அங்கே ஒர்க் பண்ணலாம். அதுபோல் ரிட்டையர்டு ஸ்டேஜ் அரசியலில் ரிட்டையர்டு என்று வருது, வேலை செய்வதற்கு இடம், இப்போ பணி, என் சொல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருப்பது புதிய நீதி கட்சி. ஆகவே அங்கே இருக்கு.
சார், இவ்வளவு நேரம் இணைஞ்சு எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.